குரு பயிற்சி நேரடி ஒளிபரப்பு விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணை நல்லூர் வட்டம் பையூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஞானகுரு தட்சிணாமூர்த்தி குருபீடத்தில் குரு பயிற்சியை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு குரு பிரவேசிக்கிறார் பனிரெண்டு ராசிக்கு அதிபதியான பனிரெண்டு அடி குரு பகவானுக்கு காலை ஒன்பது மணிக்கு கலச பூஜை குரு பரிகார ஹோமமும் காலை பத்து மணிக்கு பாலாபிஷேகமும் பகல் பதினொன்று நாற்பத்தி மணிக்கு பரிகார கலச மகா அபிஷேகமும் பகல் பனிரெண்டு நாற்பத்தி மணிக்கு குரு பகவானுக்கு அலங்காரமும் பகல் ஒன்று இருபத்தி நான்கு மணிக்கு குரு பகவானுக்கு மகா தீபாராதனையும் நடைபெறும் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபம் மிதுனம் சிம்மம் கன்னி விருச்சிகம் மகரம் மற்றும் மீனம் விருப்பம் உள்ளவர்கள் ரூபாய் நூறு செலுத்தி பாலாபிஷேகம் செய்யலாம் ரூபாய் அறுநூறு செலுத்தி யாக பூஜையில் கலந்து கொண்டு யாக கலசம் யாக குரு எந்திரம் மற்றும் குருப்பிரசாதம் பெற்றுக்கொள்ளலாம் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே பரிகார பிரசாதம் வழங்கப்படும் இந்நிகழ்ச்சி கோவல் டிவி டி என்ற யூடியூப் சேனலில் நேரடியாக ஒளிபரப்பாகிறது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவோ ஒவ்வொரு புளோர்லயும் ஒவ்வொரு அதிசயம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல அத்தனை வெரைட்டிஸ் குவிச்சு வச்சிருக்காங்க பிரைஸ்ல நம்பர் ஒன் குவாலிட்டியில நம்பர் ஒன் மொத்தத்தில் மக்கள் மனதில் என்றென்றும் நம்பர் ஒன் ஸ்ரீ நவநீதம் பட்டு ஜவுளி ரெடிமே ஐந்து முனை சந்திப்பு திருக்கோவிலு அனைவரும் வருக குருவருள் பெருக